முதல்ல பக்தர்கள் அப்படின்னா யாரு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ பக்தர்கள்னா யாரு? கடவுள் இருக்கிறார், ஆன்மா அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறவங்க இல்லையா? நாஸ்திகள்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கடவுள் இல்ல, ஆன்மா அப்படிங்கிறது இல்ல, எந்த சக்தியும் இல்ல, மண்ணு மண்ணுலயே போய் சேர்ந்துடும், இந்த மாதிரி எதையுமே அவங்க நம்பாதவங்க தான். அதுக்கப்புறம் சில பேர் வந்துட்டு பணத்துலதான் நிறைய ஆனந்தம் இருக்கு, பணம் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ஆனந்தம் இருக்கு, ஆனா அது நிரந்தரமானது அல்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாட்டிஸ்பாக்சனோட இருந்துட்டு ஆன்மாவோடயே நம்ம வந்துட்டு ஆனந்தமா இருந்தாலே போதும், நமக்கு ஆன்மா ஞானம் கிடைச்ச மாதிரி இனி நம்ம செய்ய வேண்டிய காரியம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு. தமோ குணம்னா என்ன? அந்த தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா மாஸ்டர்ஸ், எப்பயுமே நான் வந்துட்டு சாப்பாடு தூக்கம் இருந்தா போதும் அவங்களுக்கு. சோ அது மட்டும் மேலதான் அவங்களுக்கு பாடி கான்சியஸ்னஸ் மட்டும் தான் இருக்கும் அவங்களுக்கு. சோ அவங்க எல்லாமே தமோ குணத்தை சேர்ந்தவங்க. அதே போல ரஜோகுணம் எடுத்துக்கோங்க. ரஜோகுணம்ல இருக்கிறவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தான் எல்லாத்துலயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனது ரீதியா அந்த அகங்காரம் கொண்டு நான் என்னும் அகங்காரத்துல இருக்கிறவங்க. சாத்விக குணம்னா எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு நல்லதை மட்டுமே பண்றவங்க. எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். முதல்ல நம் குருஜியான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி சாருக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மா ஞானம். சோ நம்மளோட ஆன்மாவை பத்தி இருக்கிற ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேம் அதே போல நம்ம பத்ரிஜி சாரே இல்லாம வெவ்வேறு மாஸ்டர்ஸ் ஆன்மா ஞானத்தை பத்தி என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஒவ்வொன்னா பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். சோ அதுல முதலாவது ஸ்லோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பக்துலைனவாரு பரிபக்வ புத்திச்சே தியானமந்து ஆத்மநந்தகலரு ஆத்மநந்த சாஸ்வதானந்த சுகமப்பு காளிகாம்பா ஹம்ச காளிகாம்பா. இதுக்கு பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் என்ன சொல்லிருக்காங்க? பக்துலைனவாரு பரிபக்வ புத்திச்சை. முதல்ல பக்தர்கள் அப்படின்னா யாரு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ பக்தர்கள்னா யாரு? கடவுள் இருக்கிறார், ஆன்மா அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறவங்க இல்லையா? அதுவே நாஸ்திகள்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? கடவுள் இல்ல, ஆன்மா அப்படிங்கிறது இல்ல, எந்த சக்தியும் இல்ல, மண்ணு மண்ணுலயே போய் சேர்ந்துடும், இந்த மாதிரி எதையுமே அவங்க நம்பாதவங்க தான் நாஸ்திகள் சொல்லுவாங்க. சோ உயர்ந்த நிலைக்கு போய் தியானம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா அவங்களோட ஆன்மாவை சேர முடியும் மாஸ்டர்ஸ். சோ பக்தர்கள் என்னவா மாறணும்? இன்னொரு நல்ல சாதனை செஞ்சு செஞ்சு தியானம் மட்டும் அவங்க செஞ்சாங்க அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி அவங்க கடவுள் இருக்காங்க அப்படின்னு நம்பியிருக்காங்க, ஆன்மா இருக்குன்னு தெரியும். அதனால இன்னும் தியானம் செஞ்சா பிராக்டிக்கலா அவங்களோட ஆன்மாவை வந்து அவங்க சேர முடியும் மாஸ்டர்ஸ். அதனாலதான் நம்பிட்டு இருப்பாங்க இல்லையா? அதுல இருந்து நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் சில பேர் வந்துட்டு பணத்துலதான் நிறைய ஆனந்தம் இருக்கு, பணம் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ஆனந்தம் இருக்கு, ஆனா அது நிரந்தரமானது அல்ல, அது வந்து தற்காலிகமான ஆனந்தம் தான். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ நம்ம என்ன செய்யணும்? தியானம் செஞ்சு நம்ம எப்போ ஆன்மா ஞானத்தை நம்ம பெறுவோமோ அப்போ கண்டிப்பா நமக்கு வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நிரந்தரமான ஆனந்தம் வந்து நம்ம அடைய முடியும். இப்போ எல்லாருமே நான் சொன்ன மாதிரி பணம் இருந்தா போதும், அதுக்கப்புறம் பதவி, பேரு பிரதிஷ்டங்கள் என்ன, நான் எம்எல்ஏ, நான் சிஎம், நான் பிஎம், நான் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நான் டாக்டர், இன்ஜினியர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே எப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ கணக்கு தான். ஜீரோஸ் ஆட் பண்ணிக்கிட்டே இருந்தா அதுக்கு வேல்யூ இல்லை. எத்தனை ஜீரோ ஆட் பண்ணாலும் வேல்யூ கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி 1 அப்படிங்கிற ஒரு நம்பர் ஆட் பண்ணா எவ்வளவு ஜீரோ ஆட் பண்ண ஆட் பண்ண ஆட் பண்ண அதுக்கு மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது போல நம்ம எம்எல்ஏ ஆகட்டும், சிஎம், பிஎம், டாக்டர், இன்ஜினியர் என்னவா இருந்தாலும் அந்த 1 போல இருக்கிற தியானம், ஆன்மா ஞானம் நமக்கு இருந்தா போதும். அப்போதான் நமக்கு இந்த வாழ்க்கையில நமக்கு ஒரு மதிப்பு இருக்கும் மாஸ்டர்ஸ். சோ அந்த 1 இருந்தா எப்படியோ அந்த ஜீரோஸ்க்கெல்லாம் மதிப்பு வந்துருமோ, நம்ம வாழ்க்கையில நமக்கு ஆன்மா ஞானம் இருந்தா போதும், நம்மளோட வாழ்க்கைக்கு அதுவே அர்த்தமாகும் மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் நம்ம நிறைய புண்ணியம் சம்பாதிச்சிருப்போம், நிறைய பாவம் சம்பாதிச்சிருப்போம் இல்லையா இந்த ஜென்மத்துல. சோ நம்ம வந்து இல்ல நான் புண்ணியம் சம்பாதிச்சுட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிருப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா யஸ்வாத்மா ரதிரேவஸ்ய ஆத்ம திருப்தச்ச மாணவஹ ஆத்மன்யேவ ச சந்துஷ்டஹ தஸ்ய காரியம் ந வித்யதே. இது வந்து ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லியிருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாட்டிஸ்பாக்சனோட இருந்துட்டு ஆன்மாவோடயே நம்ம வந்துட்டு ஆனந்தமா இருந்தாலே போதும், நமக்கு ஆன்மா ஞானம் கிடைச்ச மாதிரி இனி நம்ம செய்ய வேண்டிய காரியம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு. அதனால நம்ம அத மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம எப்பயுமே என்ன செய்யணும்னா ஆன்மா ஞானத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் வந்து இப்போ நமக்கு வாழ்க்கையில வந்துட்டு பௌதிக கஷேத்திரம், இந்த பிசிக்கல் லைஃப் இல்லையா, அப்புறம் ஆன்மா கஷேத்திரம் நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்.
பௌதிக கஷேத்திரம்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இந்த பௌதிக வாழ்க்கை, கணவன் மனைவி இருந்தா போதும், குழந்தைங்க இருந்தா போதும், நம்மளுக்கு ஆனந்தம் கிடைச்சிரும், இந்த பௌதிக வாழ்க்கையை பத்தி மட்டுமே யோசிப்போம். அப்படி யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நிரந்தரமான ஆனந்தம் கிடைக்காது. அது வந்து தற்காலிகமான ஆனந்தம் தான். ஆனால் யார் ஒருவர் ஆன்மீக கஷேத்திரத்தோட இருப்பாங்களோ, நம்ம எப்ப தியானம் செஞ்சுக்கிட்டு ஆன்மா ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருப்போமோ அவங்களுக்கு தான் இந்த நிரந்தரமான ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தின் மூலியமா பகவத்கீதையில ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு சொல்லியிருக்காரு. சோ எஸ்யா பிராமணி ரமதே சித்தம் நந்ததி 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 ஏவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருவர் எப்பயுமே நம்ம மைண்ட கிளியர் ஆக்கிக்கிட்டு ஆன்மாவோடையே நினைச்சுக்கிட்டே இருந்து ஆன்மா மேலேயே கவனம் செலுத்திட்டு இருப்பாங்களோ அவங்களுக்கு நந்ததி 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 ஏவா, எப்பயுமே ஆனந்தம் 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 தான், அதுவும் பர்மனன்ட் நிரந்தரமான ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்ப நம்ம எப்பயுமே நம்ம ஆன்மாவோட இருக்கணும் மாஸ்டர்ஸ். அது எப்படி ஆன்மாவோட இருக்க முடியும்? நம்ம தியானம் செஞ்சோம், மணிக்கணக்கா நல்ல பிராக்டிஸ் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்துட்டு ஆன்மாவோட இருக்க முடியும். அப்ப நமக்கு ஆப்வியஸா என்ன கிடைக்கும்? ஆனந்தம் தான் இருக்கும் மாஸ்டர்ஸ். அதுதான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா கிருஷ்ணர் நமக்கு சொல்ல வர்றாரு. அடுத்த ஸ்லோகம் பாத்தீங்கன்னா, விஸ்வமந்து பிரம்ம விஸ்தరించుటగాక వేరే బ్రహ్మ అనుచు వెతుకనేలా తగిలియుండు కాదే తనలోన బ్రహ్మము విశ్వదాభిరామ வினுரவேமா. யோகி வேமன அவர்கள் இந்த ஸ்லோகத்துல பாருங்க மாஸ்டர்ஸ் எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்காங்க. நம்ம வந்துட்டு இந்த விஸ்வம் ஃபுல்லா, இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா நம்ம தேடிட்டு இருப்போம். ஆன்மா எங்க இருக்கு, விஸ்வம் எங்க இருக்கு, எங்க விஸ்வசக்தி எங்க இருக்கு, எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தேடுதல்லயே இருப்போம். ஒரு முட்டாள் இடத்துலயுமே ஆன்மா பதார்த்தம் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆயிருக்கு இந்த யூனிவர்ஸ்ல. ஆனா நம்ம அங்க இருக்கோம் இங்க இருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்கு போய் தேடிக்கிட்டு இருப்போம் இல்லையா? சோ அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லியிருக்காரு. வேறே பிரம்ம அனுச்சு வெத்துக்கனேலா, ஏன் சர்ச் பண்றீங்க, ஏன் தேடுறீங்க, வேற இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. இருக்கிறது எல்லாமே ஆன்மா பதார்த்தம்னா நீ வேற இடத்துல ஸ்பெசிபிக்கா போய் ஏன் தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அதனால மாஸ்டர்ஸ் நம்ம வந்துட்டு எங்கேயுமே தேட தேவை கிடையாது. நம்ம இருக்கிற யூனிவர்ஸ்ல எல்லாமே இந்த இருக்கிறது ஆன்மா பதார்த்தம் தான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு போகணும். தகிலியுண்டு காதே தனலோன பிரம்மமோ அப்படின்னா நமக்குள்ளேயே அந்த ஆன்மா பதார்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்லியிருக்காங்க. இப்ப மாஸ்டர்ஸ் இந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடலுக்குள்ள உயிர், அந்த ஆன்மா இருந்தா மட்டும் தானே நம்ம உயிரோட இருக்க முடியும். இல்லைன்னா அந்த பாடி வந்துட்டு நிரந்தரமானது இல்ல, ஆன்மாதான் நிரந்தரமானது இல்லையா? சோ இந்த பாடி ஃபுல்லா எப்படி நம்மளோட ஆன்மா வந்துட்டு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்கோ அதே போல இந்த விஸ்வம் ஃபுல்லா, இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லா இந்த ஆன்மா பதார்த்தம் வந்துட்டு இருக்கு மாஸ்டர், ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ மாஸ்டர்ஸ், நம்மளோட அணுக்கள், செல்கள் இது எல்லாமே இருக்கு இல்லையா? இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு பிரிக்க முடியும். ஆனால் பிரிக்க முடியாத ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளோட ஆன்மாதான். சோ ஆன்மாவை யாராலையுமே பிரிக்க முடியாது. சோ இந்த பாடி வந்துட்டு நிரந்தரமானது அல்ல. ஒரு நாள் கண்டிப்பா நம்ம வந்துட்டு நம்ம பாடியை இங்க விட்டுட்டு தானே போக போறோம். ஆனா ஆன்மா அப்படிங்கிறதுக்கு இறப்பு இருக்கா? கிடையாது. அது நிரந்தரமானது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். அப்போதான் நமக்கு தெரியும், ஓஹோ நம்ம வந்துட்டு ஆன்மா பதார்த்தம் அப்படின்ற ஆன்மா ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால வந்துட்டு ஈஸியா நம்ம ஜென்மங்கள் இல்லாம கம்மி பண்ணிக்கிட்டு நம்மளால நிரந்தரமான ஆனந்தத்தை அடைய முடியும் மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு இது யோகி வேமன் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காரு. வேத வித்யலெல்ல వేశ్యల వంటివి బ్రహ్మ బట్టి భ్రమల బట్టి తేట పడగ నీవు గుప్త విద్య ఒక్కటే కులకాంత వంటిది விஸ்வதாபிராம வினுரவேமா. இதுல பாருங்க, யோகி வேமன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேத வித்யா, இந்த வேதாஸ்ல எல்லாம் வேதங்கள்ல எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? வேதங்கள் எல்லாம் எதை பத்தி பேசியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பௌதிக வாழ்க்கைய பத்தி மட்டும்தான் அவங்க வந்து பேசியிருப்பாங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பௌதிக வாழ்க்கையில என்னென்ன இருக்கு, அது வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்கிறது வந்து திரிகுண விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன அந்த திரிகுண விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமோகுணம், ரஜோகுணம், சத்வகுணம், இத பத்திதான் மட்டும்தான் பேசியிருப்பாங்க. ஆனா கிருஷ்ணரே பாருங்க பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க, திரைகுண்ய விஷயான் வேதா நிஸ்திரைகுண்யோ பவ அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனா நீ திரைகுண்ய விஷயம் மேலேயே இருக்காத. அப்படின்னா என்ன? தமோகுணம், ரஜோகுணம், சாத்விக குணம். தமோ குணம்னா என்ன? அந்த தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா மாஸ்டர்ஸ், எப்பயுமே நான் வந்துட்டு சாப்பாடு தூக்கம் இருந்தா போதும் அவங்களுக்கு. சோ அது மட்டும் மேலதான் அவங்களுக்கு பாடி கான்சியஸ்னஸ் மட்டும் தான் இருக்கும் அவங்களுக்கு. சோ அவங்க எல்லாமே தமோ குணத்தை சேர்ந்தவங்க. அதே போல ரஜோகுணம் எடுத்துக்கோங்க. ரஜோகுணம்ல இருக்கிறவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தான் எல்லாத்துலயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனது ரீதியா அந்த அகங்காரம் கொண்டு நான் என்னும் அகங்காரத்துல இருக்கிறவங்க. சாத்விக குணம்னா எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு நல்லதை மட்டுமே பண்றவங்க. ஆனா அர்ஜுனா இந்த குணங்கள்ல மட்டுமே இருக்காம அடுத்த குணக்கு போய் சேர்றதுதான். அது என்ன குணம் பாத்தீங்கன்னா நிர்குணம். அதுக்குதான் நீ போய் சேர வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரும் சொல்லியிருக்காங்க. சோ நம்ம என்ன பண்ணணும் மாஸ்டர், இந்த ஆன்மா ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த இது மூணு ஞானத்திலே இருந்துடாம நம்ம வந்துட்டு நிர்குணத்தை அடையிறதுக்கு நம்ம வந்துட்டு நம்மளோட சாதனைய செய்யணும் மாஸ்டர். அதுக்கப்புறம் வந்துட்டு யோகி வேமன் அவர்கள் இன்னொரு ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்தரங்கமந்து நனுவுగా శోధించి దలప దలప ముక్తి తనకు కలుగు బాహ్యరంగమందు భాషింప తెలియున విశ్వదాభిరామ వినురవేమ அப்படின்னு சொல்லிட்டு யோகி வேமன் அவர்கள் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு நமக்குள்ள நாம் உள் பயணம் தான் செய்யணும் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லியிருக்காங்க. அந்தரங்கமந்து நனுவுகா சோதிஞ்சி, நம்ம எப்போ நமக்குள்ள நம்ம போறோமோ உள்ள பயணிக்கிறோமோ அப்பதான் உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இதுல நீ வந்துட்டு கோவிலுக்கு போனா, திருவண்ணாமலைக்கு போனா, இன்னொரு கோவிலுக்கு போனா, இன்னும் எவ்வளவோ கோயில்கள் இருக்கு இல்லையா நமக்கு. ஆந்திரால பல கோவில் இருக்கு, தமிழ்நாடுல இருக்கு, கர்நாடகால இருக்கு, வெவ்வேறு கோவில். ஏன்னா அது வந்து எல்லாரும் சொல்லி சொல்லி எப்படி ஆயிடுச்சுன்னா, ஓகே அந்த கோவிலுக்கு போனா முக்தி வந்துருமா, இந்த கோவிலுக்கு போனா முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாருங்க, யோகி வேமன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன செஞ்சா முக்தி வரும், நமக்குள்ள நம்ம பயணிச்சா மட்டும்தான் முக்தி வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்குதான் நமக்குள்ள நம்ம பயணிக்கிறது தான் என்ன, எப்ப பயணிக்க முடியும், நம்ம தியானம் செஞ்சாதான் நமக்குள்ள நம்ம பயணிக்க முடியும் அப்படின்ற ஞானத்தை யார் கொடுத்திருக்காங்க, நம்ம குருஜி நமக்கு கொடுத்திருக்காங்க இல்லையா. பாருங்க, இவங்களும் அதேதான் நமக்கு ஈஸியா நமக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்ட் லைன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஹ்யரங்க மந்து பாஷிம்ப தெளியுனா. இப்போ நம்ம வந்து ஸ்பீச்சஸ் சொல்றதாலயோ கிளாஸஸ் எடுக்கிறதாலயோ ஒரு பலனுமே கிடையாது. If suppose masters நானே இருக்க, இப்போ இந்த கிளாஸ் நான் சொல்றேன், நான் இந்த கிளாஸ் சொல்றதால எனக்கு ஒரு பலனுமே கிடைக்காது. ஆனால் நான் இந்த கிளாஸ்ல என்ன சொல்றேனோ அது என்னோட லைஃப்ல என்னோட வாழ்க்கையில நான் எப்ப அதை பயன்படுத்துறேனோ, எப்ப அதை இம்ப்ளிமெண்ட் பண்றேனோ, கண்டிப்பா அப்பதான் எனக்கு முக்தி கிடைக்குமே தவிர வெறும் இந்த மாதிரி ஸ்பீச்சஸ் மட்டும் சொல்லிட்டு போனா, மத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா நமக்கு எந்த ஒரு பலனுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு கிளியரா நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பகவத்கீதையில கிருஷ்ணர் இன்னொரு ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாப்போமா. இந்திரியாணி மனோபுத்திஹி ரஸ்யாதிஷ்டான முச்சியதே ஏதேர்வி மோக யக்தேஷக ஞானமாவ்ருத்ய தேகினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன இதுக்கு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்திரியாணி மனோபுத்திஹி. இங்க மூணு விஷயம் மாஸ்டர்ஸ்.
முதல்ல வந்து இந்திரியங்கள், நம்மளுக்கு பஞ்சேந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அது, அப்புறம் வந்துட்டு மனசு, புத்தி, இந்த மூணுமே எவ்வளவு இதுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்மளோட ஆன்மா ஞானத்தை பெறுவோம் இல்லையா, அதுக்கு எவ்வளவு பெரிய தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த மூணு விஷயங்கள். நீங்க நம்ம வந்து நினைக்கலாம், என்ன புத்தியுமேவா தடை அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தி அப்படின்னா இங்க எதை வந்து அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, நம்மளோட மகான்கள்ல இருந்து நம்ம அடைஞ்சிருப்போம் இல்லையா, நம்ம பெற்றிருப்போம் இல்லையா, அந்த புத்திய சொல்லல, நம்ம சமூகத்துல இருந்து நம்ம வாங்கிட்டு இருப்போம் இல்லையா, அந்த புத்தியை தான் இங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, நீங்க எங்க கிட்ட வாங்க, மெடிசன்லயே உங்களுக்கு எல்லாமே கியூர் பண்ணிடுவோம், எங்க கிட்ட வந்தா நாங்க நோயெல்லாம் நாங்க கியூர் பண்ணி அனுப்பிச்சிடுவோம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட்ல என்ன சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப பலமா சக்தியா இருக்கணும்னா நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சாமியார்கள் ஆகட்டும், இவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, பக்தர்கள், நீங்க நல்லா பூஜை பண்ணணும், பூஜை பண்ணாதான் இதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மூணு விஷயமே தப்புங்கிறது நமக்கு தெரியும் ஆன்மா ஞானத்துக்கு இல்லையா. சோ இப்படிப்பட்ட புத்தி நம்ம ஆன்மா ஞான தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணினோம்னா அந்த ஆன்மா ஞானத்தை ஒரு பெரிய தடையா இது வந்துட்டு இந்த விஷயங்கள், பஞ்சேந்திரியங்கள்ல நடக்கிற விஷயங்கள், மனது ரீதியா நடக்கிற விஷயங்கள், இந்த புத்தி, இது மூணுமே எப்படின்னா அந்த நெருப்பு மேல சாம்பல் இருந்தா அந்த நெருப்பு வராது இல்லையா, அது போல அந்த சாம்பல் மாதிரி இந்த மூணு விஷயங்களுமே நம்மளோட ஆன்மா ஞானத்துக்கு பெரிய தடை மாஸ்டர்ஸ். அதனால நம்ம என்னதான் செய்யணும் மாஸ்டர்ஸ், ஆன்மா ஞானம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், கிருஷ்ணர் சொல்லி இருக்கிறது நம்ம ஆன்மாவோட இருந்தாலே போதும்னு சொல்லிட்டாரு, வேற எதுவுமே நம்ம இனி செய்ய வேண்டிய காரியம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு. சோ அதனால மாஸ்டர்ஸ் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட எய்ம் எல்லாம் நம்மளோட கவனம் ஃபுல்லா நான் எப்படி ஆன்மா ஞானத்தை பெறறது அடையிறது அப்படிங்கறத நம்ம வந்துட்டு day by day day by day நம்ம வந்துட்டு நம்ம நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். சோ இப்போ நம்ம இன்னைக்கு எதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், ஆன்மா ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. இதுக்கு எக்ஸாம்பிளே பாருங்க, நம்ம எல்லாருக்குமே ராவணாசர் தெரியும் இல்லையா. ராவணாசர் வந்துட்டு எவ்வளவோ தியான சாதனை செஞ்சிருக்காங்க, அவரு எவ்வளவு தியான சாதனை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. ஆனால் அவருக்கு சரியான ஞானம் இல்லாத காரணத்தினால் அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, அதை தப்பான வழியில செஞ்சுட்டு அவங்க என்ன பண்ணணுமோ அது பண்ணிட்டாங்க. சக்தி இருக்கு இல்லையா, அப்ப அவர் கிரேட்டுன்னு யாருமே சொல்றது இல்ல. ஏன்? அவருக்கு எந்த நல்லது நல்ல காரியம் பண்ற ஞானம் கிடையாது. சோ மாஸ்டர்ஸ் நமக்கு வந்துட்டு எவ்வளவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஞானமும் இருக்கணும். அப்போதான் நம்ம லைஃப்ல வந்துட்டு நம்மளோட டிராவல் வந்துட்டு ஸ்மூத்தா போயிடும். இப்போ ஒரு கார் இருக்கு மாஸ்டர்ஸ், என்கிட்ட பணம் இருக்கு, ஓகேவா. நான் கார் வாங்கணும்னா பணம் கொடுத்தா தானே நான் கார் வாங்க முடியும். சரி, பணம் அப்படிங்கிறது சக்தின்னு வச்சுக்கலாம். என்கிட்ட பணம் நிறைய இருக்கு, நான் பணம் கொடுத்துட்டு காரை வாங்கிட்டேன், ஆனா எனக்கு டிரைவிங் தெரியாது. அப்ப என்னால ஓட்ட முடியுமா? நோ. எனக்கு அங்க பணம் கொடுத்தும் வேஸ்டா தான் இருக்கு. ஓகே, எனக்கு டிரைவிங் நல்லா தெரியும், ஞானம் இருக்கு, அந்த டிரைவிங் ஸ்கில் இருக்கு, ஆனா என்கிட்ட பணம் இல்ல, சக்தி இல்ல, நான் கார் வாங்க முடியுமா? இல்ல. சோ யார் ஒருத்தர்கிட்ட காசும் இருந்து டிரைவிங்கும் தெரியுமோ அவங்களுக்கு அந்த கார் வந்து பெர்ஃபெக்டா சூட் ஆகும் இல்லையா? அது போல நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே நமக்கு சக்தி எவ்வளவுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ நேத்து டிஸ்கஸ் பண்ண மாதிரி அது தியானத்தின் மூலமா வரும். அதே போல இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண ஆன்மா ஞானமும் அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு இம்பார்ட்டன்ட் மாஸ்டர்ஸ். சோ இந்த ஆன்மா ஞானத்தை பத்தி பாருங்க, ஒவ்வொரு வெவ்வேறு மாஸ்டர்ஸ் எவ்வளவு அழகா சொல்லி, இதுக்கு நம்மளோட பத்ரிஜி சார் வந்து எவ்வளவு அழகா நமக்கு இவங்க எல்லார பத்தியும் நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ நம்மளோட இன்டென்ஷன் கவனம் ஃபுல்லா மாஸ்டர்ஸ் நம்மளோட ஆன்மா மேல மட்டும்தான் இருக்கணும் மாஸ்டர்ஸ். சோ அதுதான் ஆன்மா ஞானத்தை பத்தி இன்றைய டாபிக். சோ இந்த வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு அளித்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி masters. Thank you so much.